காதல் மனைவிக்காக காதலர் தினத்தில் கடலுக்கு அடியில் உருவான திரைக்கதை, உலக சாதனை செய்த மாற்றுத்திறனாளி, ஸ்கூபா டைவிங்கில் ஒரு ஸ்கிரீன் பிளே, மூச்சு திணற வைக்கும் அருண் சாதனை. ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த திமிரி எனும் ஊரில் வசித்து வருபவர் மணி எழிலன். மலர்கண்ணன் எனும் பதிப்பகத்தின் பதிப்பாசிரியராக பணியாற்றி வருகிறார். சமீபத்தில் தனது வலது காலை இழந்துள்ளார். காலை இழந்துவிட்டோமே என முடங்கி போய் மூலையில் அமர்ந்து விடாமல் தொடர்ந்து துடிப்புடன் பல்வேறு சாதனைகளை பதிப்புலகில் செய்து அசத்தி வருகிறார். தனது காதல் திருமணத்தை புத்தகமாக எழுதி வெளியிட்ட இவர் இன்று தான் உயிரோடு இருப்பதற்கு காரணமான தன் காதல் மனைவிக்கு சமர்ப்பணமாக ஒரு உலக சாதனையை நிகழ்த்தியுள்ளார். சென்னை நீலாங்கரையிலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் கடலுக்கு அடியில் ஸ்கூபா டைவிங் மூலம் அறுபது அடி ஆழத்தில், அதாவது பதினெட்டு மீட்டர் தொலைவுக்கு சென்று ஒரு சினிமாவுக்கான கதை சுருக்கத்தை எழுதி அதனை உடனே தட்டச்சு செய்துள்ளார். அத்துடன் நின்றுவிடாமல் அதை புத்தகமாக்கி ஆழ்கடலிலேயே வெளியிட்டு கேட்பதற்கே மூச்சு திணற வைக்கும் அருண் சாதனையை படைத்துள்ளார். இதுவரை ஸ்கூபா டைவிங்கிலும் பதிப்புலகிலும் எழுத்துலகிலும் இது போன்ற சாதனையை எவரும் செய்யவில்லை என சொல்லப்படுகிறது. இதனை அசிஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் உறுதி செய்து சான்றிதழினை வழங்கியுள்ளது. இந்த சாதனை குறித்து பேசிய கவிஞர் மணி எழிலன், ஒவ்வொரு ஆண்டும் வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி புயல் மையம் கொண்டிருப்பதாக தகவல் வரும். சென்னை, ஆந்திரா, புதுச்சேரியையும் கடந்து மிகப்பெரிய சேதத்தை உருவாக்கிய பின்னர் அந்த இடத்தில் மிகப்பெரிய மாற்றம் அடைந்து அமைதி உண்டாகும். இதுபோல் ஐந்தாண்டுகளுக்கு ஒருமுறை தேர்தல் எனும் புயல் தமிழ்நாட்டில் மையம் கொண்டு பல்வேறு மாற்றங்களை செய்துவிட்டு போகும். அப்படி ஒரு தேர்தலை மையப்படுத்தி மையம் எனும் தலைப்பில் திரைப்படத்திற்கான கதையை எழுதியுள்ளேன். இந்த கதை திரைப்பட உலகில் மிகப்பெரிய வரவேற்பை பெறக்கூடிய படமாக அமையும். இதுபோல் ஒரு தேர்தலை தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் நடத்தினால் மிகப்பெரிய மாற்றம் உருவாகும் என்ற நம்பிக்கை உள்ளது. இந்த கதை விரைவில் திரைப்படமாக வெளிவரும். இதற்கு முழு உறுதுணையாக இருந்து அரவிந்த் தருண் ஸ்ரீ ஸ்கூபா டைவிங் பயிற்சி அளித்தார் என கூறியுள்ளார். மேலும் கவிஞர் மணி எழிலன் கிட்டத்தட்ட கடலுக்கு அடியில் சென்று முப்பதாயிரம் கிலோ பிளாஸ்டிக் கழிவு பொருட்களை எடுத்துள்ளார். கவிஞர் க மணி எழிலனின் இந்த சாதனையை அனைத்து காதலர்களுக்கும் அவரது மனைவி அமுதா மணி எழிலனுக்கும் அவரது மகள்கள் மைத்ரா, பவித்ரா ஸ்ரீ ஆகியோருக்கும் சமர்ப்பணம் செய்வதாக தெரிவித்துள்ளார். இவரது சாதனைகள் தொடர வாழ்த்துவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.